ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையினை நாங்களே பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எஸ்ஆர் பட்டணம்
VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
விழாக்குழு வழங்குகின்ற 7001
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
எல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமைகளை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, வறுமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தலை சேர்ந்த பி சசின் தர்சினி சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்கின்ற 7000 சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு ஆட்களூர் குட்டி பிரதார் காரைக்குடி கருப்பன் தீவனக்கடை மதுரை வீரன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. விழாக்குழு வழங்குகின்ற 7001 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஒரு காலைக்கு பெருமைகளை சேர்த்திடவா,
ஒன்பது பழங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
எங்க வாப்போம் பொறுத்திருந்து இந்த மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டினை ஏற்படுத்திய ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் என்ற கிராமத்தினுடைய ஆக்கமா இல்லை இந்த காலைக்கு மருதிப்பட்டி சரவணன் அண்ணன் கொம்பன் காளைக்கு ஊட்டிய ஊக்கமா இல்லை பரிசு தொகையினை யார் பெறப்போகின்ற மாடுபிடி வீரர்களின் ஏக்கமா, ஆக்கமா ஊக்கமா ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்குவதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் நனைந்து மழையில் காய்ந்து உணவு உண்ணும் நேரம் கூட உறுதியாக தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து மூத்த அதிகாரி ஆணைக்கிணங்க பாதுகாப்பு செய்வதற்கு திருவாவடுதுறை காவல்துறை சார்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் PK media சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும், கைகாட்டி லென்ஸ்மேன் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும், மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வால் அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற கைகாட்டி லென்ஸ்மேன் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும், PNC photography அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்தை கொண்டாட ஒரு நன்றி கடன்களை உறுத்தாக்கி பதை பதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் ஒரு தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ செய்து வந்திருக்கின்ற மருத்துவரை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் மற்றும் என்னை அழைத்தால் அசுர வேகத்தில் வருவேன், பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற 108 சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், தீயணைப்புத்துறை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி பரிசு தொகையினை நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் என்ற ஊரு என்று நிரூபித்துக் கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
நண்பர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்க மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிபெற்றன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா,
அருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
கொஞ்சம் குமரிகளை கண்டு பழுங்கி கண்களை வைத்து பறக்க விரிகின்ற காளையா? இல்லை காந்தம் போல் கட்டி இழுத்தாலும் கண்ணியின் கைவிரிப்பது போல காளையின் திமிலை கட்டி அணைப்போம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற SR VK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரம் இந்த மாட்டிற்கு பந்தய மாட்டினுடைய பந்தய ஜாம்பவான் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSV Ganapathi அண்ணன் சார்பாக, காரைக்குடி ரஸ்தா தோட்டத்து நண்பர்கள் சார்பாக, சந்தோஷ் வல்லரசு மனோஜ் சார்பாக 501. எக்கச்சக்கமான பரிசு தொகைகள் குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் பிள்ளையார் என்பதை சேர்ந்த பி தஸ்வந்த் மற்றும் தர்சினி சார்பாக 501. அந்த பரிசனையும் விழாக்குழு வழங்குகின்ற 7001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளையா இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் எஸ்ஆர் பட்டணம்.
VKK நண்பர்கள் துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எந்த கடுமையான போட்டியிலே, எந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொட்டல் பூ மணக்க, திடலில் தீ பறக்க, பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் தாராளமாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தம்பி சப்ஸ்டிடியூட், தம்பி சப்ஸ்டிடியூட் கையெழுத்து. இந்த கடுமையான போட்டியிலே
காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறீங்க, காயத்தோடு வரக்கூடாதுன்னு.
கங்கானந்த பிரபுத்தேவர் சார்பாக 501. அந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு, சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பிள்ளையார் என்பதை சேர்ந்த பி தர்சினி சார்பாக 501. பந்தயத்துடைய பிதாமகன், பந்தயத்துடைய சாம்பவான் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSV Ganapathi என்ற சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரஸ்தா தோட்டத்து நண்பர்கள் சண்டிவர்சி சந்தோஷ் வல்லரசு மனோஜ் சார்பாக 501.
கொட்டல் பூ மணக்க, திடலில் தீ பறக்க, பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் தாராளமாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆளை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அதே சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். சிவகங்கை மாவட்டம் எஸ்ஆர் பட்டணம் கிராமத்தை சேர்ந்த
VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் நல்லா வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையிலே மற்றும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மருதிப்பட்டி கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ்ஆர் பட்டண VKK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம் ஓரமா வந்துருங்க அண்ணே, கொஞ்சம் ஓரமா வந்துக்கிறீங்க அண்ணே. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆக்கமா ஊக்கமா ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க வாப்பா, ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஒரு சவுண்டில் அமைதியா இருக்கு. குண்டு தூக்கி போட்டா
வடமஞ்சூரத்து மாதிரி இல்லை.
நல்ல டீம், நல்ல மாடு, இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இல்லையா? உற்சாகப்படுத்துங்க வீரர்கள், உற்சாகமா விளையாடுவாங்க. உற்சாகப்படுத்து. பரிசினை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை நாடு போற்றும் நம நாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க, வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும், வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கும், இன்றும் என்று இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆளை மருதிப்பட்டி சரவண அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையார் பி தர்சினி சார்பாக 501 பந்தயத்துடைய பிராமகன் பந்தயத்துடைய சாம்பவான் புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அமராவதி புதூர் ரத்த தோட்டத்து நண்பர்கள் மற்றும் சந்தை சண்டே வல்லரசு மனோஜன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற 7001 சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரந்தல் SP Vijayannan சார்பாக 501, சென்னை சுரேஷ் நாயுடு சார்பாக மாடுபிடி வீரர்களுக்கு 501, கீழூர் பழனிசாமி அம்மன் சார்பாக 201 வழங்கி கோரித்துள்ளார்கள். அந்த பரிசனையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதைப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் வாழைக்கு பெருமை சேர்க்கிறோமா?
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற SR பட்டண VKK நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு பாண்டவருடைய செல்வமன்னன் சார்பாக 201 வழங்கி கொடுத்துள்ளார்.
ஒட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் ஏராளமாக இருந்தாலும் தாராளமாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பல்வேறு கிராமங்களில் சென்று பல்வேறு பரிசனையும் சிறப்பு பரிசனையும் சென்ற இடமெல்லாம் தட்டி சென்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கி பரிசு தொகையினை அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு நாங்களும் கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு SR பட்டணத்தைச் சேர்ந்த
VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கீழச்சாவல்பட்டி வீரத்தமிழச்சி லட்சுமி அவர்களது
கொண்டவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்கு பிராணியைச் சேர்ந்த மந்தக பிராணி அவர்களுடைய வீரர்கள் தயாராக இருக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கப்ப.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை விழாவுக்கு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையா பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார் என்ற பி தர்ஷினி சார்பாக 501. மேலும் பந்தயத்துடைய பிதாமகன், பந்தயத்துடைய ஜாம்பவான், லட்சத்துடைய நாயகன் கே புதுப்பட்டி KSP Ganapathi சார்பாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரத்தா தோட்டத்து நண்பர்கள் மற்றும் அமராவதி புதூர் சண்டியார் சி சந்தோஷ் வல்லரசு மற்றும் மனோஜ் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையார் என்பதை சேர்ந்த தசீன் தர்சி சார்பாக 501, கந்தான் என்ற பிரபுத்தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். வீரர்களே படுத்துங்கள், கரகோஷம் எழுப்புங்கள். உங்களுடைய கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பிள்ளாரேந்தல் தான் எங்க ஊரு, அந்த ஐயனின் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு.
அதை கண்டு நிற்கிறது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே, மாட்டினோட உரிமையாளர்களே, வெல்ல போவது யார், வெளியில் செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
மண்ணின் வேந்தர் பிள்ளையார் நகரி மாத்தா குமாரன் சார்பாக 501, பிள்ளையாரத்தை சேர்ந்த SP Husain சார்பாக 501, சென்னை சுரேஷ் நாயுடு சார்பாக 501, கிளியூர் பழனிசாமி அம்மன் சார்பாக 201, தாண்டுகுடி செல்வம் செட்டியார் சார்பாக 201, மாவீரர் கரண் சார்பாக 301 வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள். மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையாரத்தை சேர்ந்த தசீர் தர்வீன் சார்பாக 501, கங்கான் என்ற பிரபுத்தேவர் சார்பாக 501,
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தந்தை மாட்டினுடைய சாம்பவான் கணபதி என்ற சார்பாக அமராவதி புதூர் நண்பர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பு செய்துள்ளார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆத்தலூர் குட்டி பிரதர் காரைக்குடி கருப்பர் வீரன கதை மதுரை வீரன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, பிள்ளையார் என்பதை சேர்ந்த வல்லரசு சிங்கப்பூர் தந்தை பிராமகர் தந்தை ஜாம்பவான் புதுப்பட்டியார் கணபதி சார்பாக 501. காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 பள்ளி கல்லூரி மாணவர்களா?
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்,
கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் இட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில்
சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், உங்களுடைய உற்சாகம் வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி ஒரே நிமிடம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
எங்க போட்டி வடிவிலே போட்டி. நல்ல மாடு, நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பாப்பா வேற கைதட்டுங்க, சீட்டி உற்சாகப்படுத்துங்க. எந்திரிச்சுக்கிறீங்க, எந்திரிச்சுக்கிறீங்க. தவறு பண்ணாம கீழே உட்காராதே, தவறு பண்ணாதீங்க, தவறு பண்ணாதீங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்கள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. எங்க இப்போது ஜோரா கைதட்டுங்க. மாடு ஜெயிச்சிருச்சு.
நடைபெற்று முடிந்த சுற்று.